இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Ambulance வந்துச்சு.
திறக்கும் முன்பே நடந்த திகில். ஓவர் ஸ்பீடு உடம்புக்கு ஆகாது. உக்கடம் மேம்பாலம் கொடுத்த வார்னிங்.
இங்க இங்க அந்த வால் இருக்குல்ல சைடுல, அந்த அதில் இடிச்சிருக்காங்க.
உதறலில் கோவை இளைஞர்கள்.
எதுலடா இடிச்சீங்க? செவுத்துல இங்க இடிச்சீங்களா? வண்டிக்கு எதுவும் ஆகலடா, நீங்க தான்டா அதில் போய் இடிச்சிருக்கீங்க.
கோவை மாநகரில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்தது உக்கடம் ஆத்துப்பாலம் சாலை. இப்பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் நானூற்று எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மேம்பாலம் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து ஆட்சி மாற்றம் நடந்த பிறகும் மேம்பாலம் பணிகள் தொய்வு இல்லாமல் அதே வேகத்துடன் நடைபெற்று வந்தது. ஐந்து வருடங்கள் கழித்து ஜூன் மாத தொடக்கத்தில் மேம்பால பணிகள் முடிந்த நிலையில் இந்த மாத இறுதியில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பணிகள் நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு இன்னும் கொண்டு வராத உக்கடம் ஆத்துப்பாலம் சாலை தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. கோவை மக்களின் முக்கிய கோரிக்கை நிறைவேறியிருப்பதால் பொதுமக்கள் பலரும் ஆர்வத்தில் பாலத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள தடுப்புகளை தாண்டி சென்று உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலத்தை பார்வையிட்டு வந்தனர். ஆனால் இன்னும் திறக்கப்படாத மேம்பாலத்தில் பொதுமக்கள் தடுப்புகள் மீறி சென்று பார்வையிடுவதை தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. விரைந்து பாலத்திற்கு அமைக்கப்பட்ட தடுப்பு பகுதியில் பாதுகாப்பிற்கு போலீசார் நிறுத்தப்பட வேண்டும் என்று அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் கூறி வந்தனர். இந்த நிலையில் பக்ரீத் விடுமுறை தினமான கடந்த ஜூன் பதினேழாம் தேதி உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலத்தில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. விடுமுறை தினமான அன்று மேம்பாலத்தை சுற்றி பார்க்க கோவை குறிச்சி பிரிவு இட்டேரி பகுதியைச் சேர்ந்த நான்கு சிறுவர்கள் ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்தனர். போக்குவரத்து மோட்டார் சட்டத்தை மீறி ஒரே இருசக்கர வாகனத்தில் தடுப்புகளை கடந்து உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலத்தில் ஆபத்தான நிலையில் பயணம் செய்த அந்த நான்கு சிறுவர்கள் அதிவேகமாக மேம்பாலத்தில் வண்டியை ஓட்டியுள்ளனர். அப்போது சிறுவர்கள் நான்கு பேர் ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் எதிர்பாராமல் மேம்பாலத்தின் தடுப்பு சுவரில் மோதியது. இதில் இரண்டு சிறுவர்கள் பலத்த காயமடைந்த நிலையில் மற்ற இரண்டு சிறுவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து சிறுவர்களின் அலறல் சத்தம் கேட்டு ஓடிவந்து மேம்பாலத்தை பார்வையிட்ட பொதுமக்கள் சிறுவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு புதிதாக திறக்கப்படவுள்ள பாலத்தில் அத்துமீறி சென்று விபத்தில் காயமடைந்த சிறுவர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் கோவையில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் நான்கு பேர் விபத்தில் சிக்கிய பிறகு பணிகள் முடிந்து திறக்கப்படவுள்ள உக்கடம் ஆத்துப்பாலத்திற்கு யாரும் ஏற முடியாத வகையில் தடுப்புகளை அமைத்துள்ளனர். கோவையில் பணிகள் நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படாத உக்கடம் புதிய மேம்பாலத்தில் விபத்தில் நான்கு பேர் சிக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வண்டிக்கு எதுவும் ஆகலடா, நீங்க தான்டா அதில் போய் இடிச்சிருக்கீங்க. எங்க இருந்து? அங்கிருந்து உருண்டு வந்தியா நீ? எங்க இடிச்சாங்க மேடம்? இங்க இங்க அந்த வால்ல இருக்குல்ல சைடுல, ஆமா, அந்த அதுல இடிச்சிருக்காங்க. ஆம்புலன்ஸ் சொல்லிருச்சா?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.